அம்மையார் பிரேமலதா விஜயகாந்த் சொன்னது உண்மை, 100க்கு 100 உண்மை. என்னன்னா, ஒரு பெரிய செய்தியை டிவியில ஒளிபரப்பு பண்ணி கொண்டே இருக்கிறான்னா இன்னொரு ஏதோ ஒரு பெரிய செய்தியை அழிப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மது போதையால தொடர்ந்து கெட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் ஒருத்தவங்க மட்டும்தான் பேசுறாங்க. பாமகவோ வாழ்வுரிமை கட்சியோ அதிமுகவோ இல்லை பாஜகவோ எந்த ஊடகங்களும் கடுமையான எதிர்ப்பையோ ஒரு போராட்டத்தையோ செய்ய கிடையாது. ஏன்? இவனுக்கெல்லாம் தேர்தல் ஒண்ணுதான், வாக்கு வேட்டைக்காக மக்களை பயன்படுத்துறான். தேமுதிகவுக்கு வந்து வாக்கு முக்கியம் இல்லை, மக்களுடைய வாழ்வாதாரம் தான் முக்கியம் என்பதை அனைத்து இடங்களையும் உறுதிப்படுத்துவதற்காக நேத்து கூட பத்திரிகையாளர் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி அவங்க பேசிக்காங்க. ஆனா ஊடகத்துல என்ன காட்டுறான்? தந்தை பெரியாரை எப்படி கேவலப்படுத்துறாங்க, அதுக்கு எப்படி பதில் சொல்லிக்காங்கன்னு காட்டுறான். இதான் ஊடகத்துடைய தர்மமா? ஏண்டா செத்து போன ஒரு தலைவரை மறுபடியும் தோண்டி எடுத்து அவனை பேச வேண்டிய அவசியம் என்ன?